வணக்கங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். Erode Jothidar Muniyandi, ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து தினம் ஒரு 11 ஜாதகம் அப்படிங்கிற ஒரு தொடர்ச்சியான ஜாதக குறிப்புகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்கறது 29/10/1990ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலனை பார்க்கலாங்க. இன்னையோட உங்களுக்கு 35 வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது திங்கட்கிழமை, சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க. இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க என்னென்ன பெயர் நாமம் அப்படின்னா கோ சா சி சு, இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, திங்களோட ராகு சேர்ந்தா, சதய நட்சத்திரம் சேர்ந்தா என்ன செய்யும் அப்படின்னு கேட்டோம்னா, சந்திரன்னா பல எண்ண ஓட்டம், ராகுவும் பெருக்கி விடக்கூடியது. அப்படின்னா அவங்களோட எண்ண ஓட்டம் பல மடங்கு பெருகி இருக்கக்கூடிய அமைப்பு. அது நல்லதுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, கெட்டதுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் அவங்க தீவிரமாக இருப்பாங்க. அதிபயங்கர புத்திசாலித்தனத்தை காட்டுவாங்க. பல கோணத்தில் அதுக்கு தீர்வு காண பார்ப்பாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அப்படின்னா நீங்கள் அதுக்கு உண்டானவங்களா தான் இருப்பீங்க. ஒரு பிரச்சனைக்கு உங்கள்கிட்ட வந்தால் அந்த பிரச்சனைக்கு பல வழியில் தீர்வு சொல்லக்கூடியவங்க நீங்கள் தான் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் வளர்பிற தசமி திதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா வளர்பிறை பூரா உங்களுக்கு யோகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரி, சதய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஃபஸ்ட்டு தசாபுத்தியாக ராகு உங்களுக்கு ஓடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு ஓடுவார் 16 வருஷம். அதுக்கப்புறம் சனி தசை இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது. சனி தசை 19 வருஷம் ஓடிட்டு இருக்கு. இந்த சனி தசையை பொறுத்தளவுக்கு எந்த லக்கணத்துக்காரங்களுக்கு பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக லக்கணத்துக்கு 8ஆம் வீடாகவும் சிம்ம லக்கணத்துக்கு 6ஆம் வீடாகவும் சனி உட்காருவார். 6ஆம் இடமா உட்கார்ந்தா கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க சந்திப்பாங்க. தீராத நோயையும் தீராத கடனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கு தீர்வு என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் கடனை வாங்கி சுப கடன் பண்ணி வச்சிருங்க. அதுதான் சிறப்பு. என்னை கேட்டால் அதைத்தான் சொல்லுவேன். நிறைய பேர் அதுக்கு வேற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, ஓகே, அது அவங்களோட கருத்து. நம்மளதை பொறுத்தளவுக்கு சுப கடன் பண்ணிக்கங்க. ஆண்டவன் என்றைக்குமே ஒரு கடன் சுமையை நீங்கள் கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அடுத்த சுமையை கொஞ்சம் கொடுக்கறதுக்கு யோசிப்பான். மொத்தத்தில் என்னன்னா நீ கடன்காரனாக இருக்கணும். அது எந்த வழியிலையோ, நல்லது பண்ணியோ கெட்டது பண்ணியோ நீங்கள் கடன்காரனாக இருக்கணும். அதுக்கு உண்டான வழியை சிம்மலக்கணத்துக்காரங்க பார்த்துக்கங்க. கடகலக்கணத்துக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா 8ஆம் வீடாக வரும். 8னாவே அதுவும் வீட்டில் சங்கட்டம், பிரச்சனை, பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டே நிறுத்தும். இல்லைன்னா மரணத்தை கொடுக்கறதுக்கு பார்க்கும். இல்லைன்னா வெளியூர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பையும் இது கொஞ்சம் ஏற்படுத்தலாம். 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டாதான் வெளிநாடுன்னு இல்லை, 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டாலும் தூரதேச பயணம் பரதேச வாழ்க்கையை கொடுத்துருமா. வேறு தேசத்துல போய் வாழ வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கடகலக்கணத்துக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. வேண்டாத சண்டை பிரச்சனையில போய் மாட்டாதீங்க. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதனாலையும் உங்களை போட்டு வாட்டி வதைக்கக்கூடிய அமைப்பை இது கொடுத்துரும். சரிங்களா? இதே ஒரு நாடி முறைப்படி இந்த ஜாதகனுக்கு நம்ம பலன் கூறணும் அப்படின்னா, நல்ல ஞானவான், புத்திவான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 30 வயசு வரைக்கும் கடவுள் புத்தி இருந்திருக்காது. அது பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, குரு சனியோட சேர்ந்து பிரம்மகத்தி தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு சோர்வு தன்மையை கொடுக்கும். எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில் வச்சுக்க முடியாத சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரம்மகத்தி. பசுமாடு வீட்டில் வளர்த்துங்க, உங்களுக்கு அது யோகமாக மாறும். கொஞ்சம் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுத்துட்ருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது காதலில் முதல் காதலில் தோல்வியையும் அடுத்த காதலில் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொண்டாட்டி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்ச வய சரி பொண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை அவங்க கொடுப்பாங்க. அழகுக்கு சொந்தக்காரி, நிலையில்லா மனசுக்கும் சொந்தக்காரி. ஒரே நேரத்தில் 1000 யோசனையும் பொண்ணு கூடிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களோட அம்மாவும் நல்ல கோவத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பையும் இது கொடுக்கலாம். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க, விபத்துக்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, ஆல்ரெடி நீங்கள் விபத்தை சந்திச்சிருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் கொடுக்கும். சில சமயம் படிச்சிருந்தா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலைக்கு போவீங்க. ஒன்று, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல லாபம். எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட தொழில் இந்த தேதியில் பிறந்தவங்க செஞ்சாங்கனாலும் அவங்களுக்கும் நல்ல லாபம். சில பேர் பெட்ரோல் பங்கில் வேலை செய்வாங்க. சில சமயம் சில பேர் எண்ணெய் ஆட்டும் தொழில்கள்லாம் செய்வாங்க, அவங்களுக்கும் இது லாபத்தை கொடுக்கும். சில பேர் டிவி கம்பெனி, இந்த வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வச்சு விற்பாங்கல்ல, அந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட கடையிலையும் இல்லை கடைக்கு சொந்தக்காரனாவோ இருக்கக்கூடிய அமைப்பும் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு. சரி, இதே ஒரு பெண்களுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி தான், மாற்றமே இல்லை. அழகுக்கு சொந்தக்காரி. ஏன்னா நீங்கள் பிறந்தது திங்கக்கிழமை, அப்போனா அழகு இயற்கையிலேயே கூடியிருக்கக்கூடிய அமைப்பு. ஒரே நேரத்தில் பல யோசனை பண்ணி பல இதுக்கு தீர்வு சொல்லக்கூடிய திறமையும் உங்களுக்கு தான் இருக்கும். சில சமயம் உங்களை மாதிரி முட்டாளே இல்லை அப்படின்னு மற்றவங்க பேசக்கூடிய நிலைமைக்கும் இழுத்துட்டு போயிடும். கொஞ்சம் அதுக்காக கவனமாக இருங்க. நீங்களும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் இருந்ததுன்னா நீங்களும் அடுத்தவங்க கீழே வேலை செய்ய வேண்டிய தொல்லை கொடுக்காது அப்படிங்கிறத சொல்லி, இந்த ஜாதக ரீதியாக வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கான தீர்வுகள் உடனுக்குடன் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.